பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதானே, அடாடாடாடா, உன்னை பார்த்து எம்புட்டு நாள் ஆகுது. ஆமா, ஊருக்கு போயிட்டு எப்ப திரும்பி வந்த? ஊர்ல அம்மா அப்பாலாம் சௌக்கியமா? தம்பி எப்படி இருக்கான்? அவன் படிப்பெல்லாம் எப்படி போகுது?
வாங்க பட்டக்கா, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் போயிட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுதுக்கா. கூட வரும்போது தம்பியும் கூட்டிட்டு வந்திருக்கேன்க்கா.
அது சரி, இப்பதான் விடுமுறை முடிஞ்சு காலேஜ் எல்லாம் திறந்திருப்பாங்க, நீ எப்ப போய் அவனை கூட்டியாந்துருக்க?
என்னக்கா பண்றது, தம்பி இனிமே இங்க தான் இருக்க போறாங்கா. ஏன்னா விவசாய வேலைகள்லாம் பாக்குறதுக்கு ஆள் இல்ல. என் வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் தம்பியை கூட்டிட்டு வந்தேன்க்கா.
படிப்பு என்ன ஆவறது?
இங்க இருந்தே நெதமும் காலேஜுக்கு போயிட்டு வரதா சொல்லியிருக்காங்க்கா.
ஏன் புள்ள எம்புட்டு தொலைவு, நெதமும் போயிட்டு வரணும்னா முடியிற காரியமா அது?
முடியாதுதான், என்ன பண்றதுக்கா, விவசாய வேலைகளை பார்க்கணும்ல, கூட மாட அவன் ஒத்தாசையா இருப்பான்க்கா.
ஏன் புள்ள, இங்க நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உனக்கு ஏதாவது உதவி ஒத்தாசனா கேட்க வேண்டியது தானே? படிக்கிற புள்ளைய போய் எதுக்கு நீ தொந்தரவு படுத்திக்கிட்டு இருக்க?
நானும் அப்படிதான் நினைச்சேன்க்கா. ஆனா போன தடவை நெல்லு பயிரிட்ட போது ஏகப்பட்ட களை வந்துடுச்சுக்கா. அதை சரியா பராமரிக்க முடியல, அதனால சரியான மகசூலே எடுக்க முடியலக்கா.
ஆமா புள்ள, உண்மைதான் அது. நிலத்தை உழுது விதைய போட்டு உரத்தை போட்டு நீரை பாய்ச்சி அதை எம்புட்டு நம்ம பார்த்துக்கிட்டாலும் களை வந்துடுச்சுன்னா அதை சரியான முறையில நம்ம அகற்றணும். இல்லைன்னா நம்ம ஒன்றும் மகசூல் பார்க்க முடியாது. அது சரி, இந்த களை மேலாண்மையெல்லாம் சரியானபடி பண்ண முடியுமா மருதாணி?
கண்டிப்பா பண்ண முடியும்னு சொல்றான்க்கா தம்பி. எனக்கு தெரிஞ்ச விவரங்களை வச்சு என்னால எதுவும் பண்ண முடியலக்கா.
என்ன புள்ள, விவரங்களை தெரிஞ்சுக்கிறதா பெரிய விஷயம்? உனக்கு என்னென்ன விவரங்கள் வேணும்னு கேளு, அம்புட்டு விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
என்னக்கா சொல்றீங்க? எங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கா?
அது சரி, எம்புட்டு நாளா இங்கேயே இருக்க, விவசாயம் பண்ற, எங்கிட்டு போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது, ஏது தெரிஞ்சுக்கிறதுன்னு என்னையே கேள்வி கேட்குற. இப்போ உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
வேலை ஒன்றும் பெருசா இல்லக்கா. தோட்டத்துக்கு போய் கொஞ்சம் காய்கறி பயிர்களை அறுவடை பண்ணணும், அம்புட்டுதான்.
அவ்வளவுதானே? சரி, நீ கிளம்பி இரு, உனக்கு வேணுங்கிற விவரங்களை நாம போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
அப்படியா சொல்றீங்க? எங்க?
அது நம்ம ஊர் வேளாண் அலுவலகத்துக்கு போனா உனக்கு நல்லா புரியும்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நெல்லில் ஒருங்கிணைந்த களை மேலாண்மை குறித்து திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஏ பி ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
நெல் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற மிகவும் முக்கியமான பயிராக விளங்குகிறது. இந்த நெல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்று போகங்களும் பயிர் செய்கிறாங்க. சொர்ணவாரி வந்து ஏப்ரல் மேலேயும், சம்பா வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்லேயும், நவரை வந்து டிசம்பர் ஜனவரியில் வந்து பயிர் செய்கிறாங்க. இந்த பயிர் செய்யும்போது பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து நாம் பயிர் செய்யும் பயிரில் வந்து அதுக்கு இடையில வந்து தேவையில்லாத செடிகள் வந்து வளரும். அந்த செடிகள் வந்து நம்ம களைகள்னு சொல்லுவோம். அந்த களைகள்னால பார்த்திங்கன்னா நெல் வயல்கள் வந்து அதிகமான அளவு வந்து மகசூலை வந்து பாதிக்கிறது. பொதுவாக நெல்லில் பார்த்தீங்கன்னா பூச்சிகளால் வந்து முப்பது சதவீதமோ, அப்புறம் வந்து நோய்களால் வந்து இருபது சதவீதம் வந்து பாதிக்கிறது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா களைகளால் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு வந்து விளைச்சல் வந்து பாதிக்கிறது. களைகள் வந்து விளைச்சலை பாதிக்கிறது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வேறு பூச்சிகள் வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணிகளாக வந்து விளங்குகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து உரம் பூச்சி மருந்து அடிக்கும் போது அதனோட முட்டைகள் லார்வாலாம் களைகளில் போய் சேர்ந்துக்கிறதுனால அது வந்து செடி வந்து வேறொரு பூச்சி தாக்கும் இடமாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு அந்த களைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரத்தை, அப்புறம் இடம், அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளைச்சல் வந்து ரொம்ப பாதிக்கிறது. நெல்லில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வகையான களைகள் வந்து காணப்படுது. அவ பார்த்தீங்கன்னா அகன்ற இலை களைகள்னு சொல்லுவோம். அந்த அகன்ற இலை களைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காணாங்கோழை, அப்புறம் கரிசலாங்கண்ணி, கோபுரம் தாங்கி போன்ற களைகள் வந்து நாற்றாங்கால்லையும் காணப்படுகிறது, நடவு வயல்லையும் வந்து காணப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புல் வகை களைகள் வந்து நம்ம நெல் வயலில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா நெல் மிரட்டி, வருசனாம்புல், அப்புறம் சீலைப்புல் வந்து மூன்று வகை நெல். அதில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான களைகள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகம்புல் வந்து ஒரு முக்கியமான களையாக இருக்குது. அந்த அருகம்புல் அதிகமாக வந்து நம்ம நடக்கும் வயலில் வரப்பில் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வளர்ந்து வயலுள்ள நல்லா படர்ந்து போகக்கூடிய தன்மை வந்து இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. இந்த இரண்டு களைகள் போக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோரை வகை களைகள் வந்து நம்ம நெல் வயலில் வந்து காணப்படுகிறது. இந்த கோரை வகை களைகள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதில் ரெண்டு வகையான கோரை வகை களைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோரை கிழங்கு, இது முக்கியம். அது மட்டும் இல்லாத மிகவும் ஆபத்தான களையாக வந்து நம்ம பயிர் செய்யும் எல்லா பயிர்லையும் காணப்படுகிறது. நெல் வயலில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கோரைன்னு சொல்லிட்டு ஒரு கோரை இருக்குது. இந்த இவ்வாறாக மூன்று களைகள் வந்து நம்ம நெல் வயலில் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இந்த இவ்வாறு காணப்படும் களைகளை வந்து நம்ம வெவ்வேறு முறைகளை வந்து ஒரே முறையை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப மிகவும் சிரமமான காரியமாகும். அதனை மிகவும் எளிமையாகவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த களைகளை வீரியத்தை குறைக்கிறதுக்கு எப்பொழுதும் நம்ம ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட முறைகளை பயன்படுத்தும். அதையே நம்ம வந்து ஒருங்கிணைந்த களை மேலாண்மைன்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கை களை. இது வந்து ரொம்ப விவசாயம் ஆரம்பிச்சதுலேருந்து மிகவும் பாரம்பரியமான முறையாக விளங்குகிறது இந்த கை களை. இது எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செய்த பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து இந்த கை களைகளை வந்து எடுத்துடணும். இந்த கை களை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில சிரமங்களும் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில செடிகள் வந்து களை எடுப்பதற்கு கண்ணிலிருந்து மறைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இது இருக்கிறது. ஒரே நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து இந்த கை களை எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இயந்திர முறையில் வந்து களை எடுத்தல். நெல்லில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடவு செய்யும் முறையில் பார்த்தீங்கன்னா இயந்திர முறையை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஆனால் நம்ம திருத்திய நெல் சாகுபடி செய்யும் நெல் முறையில் வந்து நம்ம வந்து இயந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். நம்ம முக்கியமாக பயன்படுத்துகிற இயந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோனோவீடர். இந்த கோனோவீடர் மொத்தம் இது முக்கியமான மூன்று பாகங்களை கொண்டது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இரண்டு உருளைகள் இருக்கும். அந்த உருளை பார்த்தீங்கன்னா ரம்ப வடிவத்தில் வந்து பிளேடுங்க இருக்கும். ஒரு இரும்பு பலகை இருக்கும். இந்த இரும்பு பலகையின் முக்கியமான பண்பு என்னது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம உபயோகிக்க கூடுகிற கோனோவீடர் வந்து தண்ணியில் வந்து அழிந்து விடாது இருப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த கோனோவீடர் எப்படி நம்ம வந்து நெல் வயலில் வேலை செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் நம்ம திருத்தி நெல் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து நம்ம வந்து பயிர் செய்வோம். ஸோ அந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா இந்த கோனோவீடரை வந்து நம்ம வந்து முன்னும் பின்னுமாக இழுக்க வேண்டும். முன்னாடி இழுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருக்க களைகளால் வந்து பிடுங்கப்படும். பின்பக்கம் இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மாதிரி பிடுங்கப்பட்ட களைகள் வந்து அந்த மண்ணிலே அழுத்தப்படும். அது மாதிரி அழுத்துறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணில் வந்து அதிக அளவு இயற்கை சத்து வந்து சேருது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோணோவீடரை நம்ம வயலாக வந்து உபயோகிக்கும் போது நம்ம மண்ணை நல்லா வந்து கலக்கி விடுது. கலக்கி விடுறது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வேரோட வளர்ச்சியை வந்து அதிகமாக இருக்குது. நம்ம நெல்லை பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது வந்து சல்லிவேர் அமைப்பு கொண்டது. சல்லிவேர் அமைப்பு கொண்டதாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உள்பகுதியிலிருந்து மண்ணோட ஆழத்திலிருந்து உரம், நீர் ஆகியவற்றை எடுக்க முடியாது. இவ்வாறு நம்ம வந்து கோணோவீடரை வச்சு களை எடுக்கும்போது அடிப்பகுதியிலிருந்து காற்று மற்றும் பார்த்திங்கன்னா தனிமங்களை வந்து நல்லா எடுக்கும். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செம்மை நெல் சாகுபடி முறையில் நெல் பயிர் செய்யும்போது அளவுக்கு அதிகமான அளவு வந்து தூர் வெடிச்சு வரும். அதிகமான அளவு தூர் வெடிக்கும் போது அதிக அளவு கதிர்கள் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா அதிகமான விளைச்சலை வந்து வரும். இது ஒரு இயந்திர முறையான களை எடுத்தலாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி. களைக்கொல்லி பார்த்திங்கன்னா பெருகி வரும் மக்கள் தொகை பெருக்கம், ஆளில்லா திண்டாட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறுகிய காலத்தில் வந்து நம்ம களைகளை வந்து எடுத்தாகணும். அவ்வாறு எடுக்காவிட்டால் அதிகமான அளவு வந்து நம்மளுக்கு விளைச்சலை வந்து பாதிக்கும். இந்த சூழ்நிலையில் வந்து நம்ம களைக்கொல்லியை வந்து பயன்படுத்தினோமானால் அனைத்து வகையான களைகளும் கட்டுப்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியானது இரண்டு முறைகளில் வந்து அடிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா களை முளைப்பதற்கு முன்னாடி வந்து களைக்கொல்லியை வந்து உபயோகிக்கலாம். களை வருவதற்கு முன்னாடி என்று பார்த்தீங்கன்னா நம்ம நடவு செய்த மூன்றிலிருந்து ஐந்து நாளுக்குள் களைக்கொல்லியை வந்து பயன்படுத்த வேண்டும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லியோட ஆற்றல் பார்த்தீங்கன்னா முளைக்கக்கூடிய களைகள் மேலே வந்து அதிக ஆற்றலுடன் செயல்படும். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து களையை வந்து மிகவும் சுலபமாக வந்து கட்டுப்படுத்த முடியும். நம்ம சாதாரணமாக பார்த்திங்கன்னா நெல் வயலில் வந்து பூட்டாக்ளோர் என்ற களைக்கொல்லியை வந்து ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கிலோ, அதாவது நடவு செய்த மூன்று நாளில் வந்து யூஸ் பண்ணலாம், உபயோகிக்கலாம். அல்லது வந்து பிரிட்டிலா குளோர் அதுவும் பார்த்திங்கன்னா பாயிண்ட்டு ஏழு அஞ்சு கிலோ, அதில் பார்த்திங்கன்னா ஃபைரோசல்ஃபுரான் ஈத்தைல் என்ற களைக்கொல்லியை வந்து நம்ம நெல் வயலில் வந்து இடலாம். இந்த களைக்கொல்லியானது கூறியது மாதிரி மூணுலேருந்து ஐந்து நாளுக்குள்ளே அடித்து விட வேண்டும். முதலில் இதனை நம்ம நிலத்தில் வந்து தெளிப்பதற்கு ஐநூறு லிட்டர் நீரை எடுத்துக்கொண்டு கைத்தெளிப்பானை வைத்து அந்த கைத்தெளிப்பானை பார்த்தீங்கன்னா ஃபேன் டைப்பான நாசிலை வந்து நம்ம பயன்படுத்தணும். மற்ற வகையான உருளை வகை நாசிலோ இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா மற்ற வகையான நாசில்களை வந்து நம்ம உபயோகித்தோம்னா நம்ம களைக்கொல்லி வந்து வயலில் வந்து சீராக படாது. அப்படியே நம்ம வந்து வயலில் வந்து களைக்கொல்லியை வந்து தெளிக்க முடியவில்லை என்றால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த களைக்கொல்லியை வந்து அதாவது பாயிண்ட் ஏழு அஞ்சு கிலோ ஏதாவது ஒரு களைக்கொல்லியை இருபத்தைந்து கிலோ மணல், இருபத்தைந்து கிலோ மக்கிய தொழு உரம், இது ரெண்டுத்தையும் நன்றாக கலந்து நம்ம அதே மாதிரி மூணுலேருந்து ஐந்து நாளுக்குள் வந்து வயல் முழுக்க இறைத்து விட வேண்டும். அவ்வாறு வா நம்ம வந்து இறைக்கும் போது பார்த்திங்கன்னா வயலில் வந்து தண்ணியானது வயலில் வந்து ஒரு அங்குலம் அளவுக்கு மட்டுமே தண்ணீர் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஓர் அங்குலம் இருக்கிற தண்ணி வந்து அனைத்தும் வந்து பயிர்களால் வந்து உறிஞ்சப்பட வேண்டும். அது உறிஞ்ச பின்பே நம்ம வந்து புதிய நீர் பாசனம் வந்து பயன்படுத்துகிறோம். இவ்வாறாக நம்ம தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா உரிய நேரத்தில் வந்து நம்ம களைக்கொல்லி அரிக்க முடியும். நம்ம கை ஸ்ப்ரேயரை வச்சு அடிப்பதாக இருந்தால் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு ஆள் தேவைப்படும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சீராக வந்து அடிக்க முடியாது. ஆனால் மண்ணில் போடும்போது கரெக்டான டைமுக்குள்ளே வந்து அடிச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா களை முளைத்த பின் பார்த்தீங்கன்னா சில களைக்கொல்லிகளை வந்து இடலாம் நம்ம வயலில். அந்த களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஆங்கிலத்தை வந்து போஸ்ட் எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டி என்ற களைக்கொல்லியை வந்து நம்ம வந்து உபயோகிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இருபத்தைந்து கிலோ நடவு செய்த இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே வந்து நம்ம வந்து கைத்தளிப்பானை வச்சு, இல்லாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் கைத்தளிப்பானை வைத்து தான் நம்ம களைக்கொல்லியாக இருந்தாலும் சரி பூச்சி மருந்தாக இருந்தாலும் சரி உபயோகித்தோம். ஆனால் இப்பொழுது பேட்டரி மூலமே செய்யக்கூடிய ஸ்ப்ரேயரெல்லாம் வந்துடுச்சு. இதன் காரணமாக களைக்கொல்லி தெளிக்கும் விவசாயியானது அது மிகவும் குறுகிய நேரத்தில் வந்து சோர்வடையாமல் இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஐநூறு லிட்டர் தண்ணி கூட இந்த களைக்கொல்லியை வந்து நன்கு கலந்து வயலில் தெளிக்க வேணும். இந்த களைக்கொல்லி உபயோகிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகன்ற இலை களைகளான காணாங்கோழை மற்றும் பார்த்தீங்கன்னா ஆரைக்கீரை போன்ற களைகளும் பல்லாண்டு களைகளான கோரைக்கிழங்கு போன்ற களைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம அங்கக வேளாண்மை முறைகளை பயன்படுத்தி கூட நம்ம நெல் வயலில் இருக்கும் களைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த அங்கக வேளாண்மை முறையில் பார்த்தீங்கன்னா கோடை உழவு. கோடை உழவு என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் மே மாதம் அல்லது தமிழில் பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி மாதங்களில் வந்து இந்த கோடை உழவு பண்ணலாம். இந்த கோடை உழவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வயலிருந்து எக்கச்சக்கமான அதிகப்படியான அளவு பறவைகள் வந்து வயல் மேலே வந்து வட்டம் எடுக்கும். இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா வயல் இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு பூச்சிகள் மற்றும் பார்த்தீங்கன்னா கோரைக்கிழங்கு, சிறிய விதைகள் ஆகியவற்றை எடுத்து தின்பதற்காக வேண்டி அதிகமான அளவு வந்து பூச்சிகள் வந்து வட்டமிடக்கிறது வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அதிக வெப்பநிலை காரணமாக அந்த வயலில் இருக்கும் கிழங்குகள் அல்லது விதைகள் வந்து மக்கும் தன்மை வந்து ஏற்படுத்திருக்குது. இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அங்க முறைகளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல் பயிரிடாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரங்களை வந்து பயிர் செய்கிறோம். இந்த பசுந்தாள் உரங்களை பயிர் செய்யறதுல பார்த்தீங்கன்னா உங்கள் நெல் வயலில் இருக்க களைகளெல்லாம் வந்து மக்கி போகக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல ஆற்றலை கொடுக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயலுக்கு வந்து நம்ம வயலுக்கு தேவையான சக்தியினை வந்து ஆகாயத்திலிருந்து கிரகிச்சு வந்து மண்ணில் கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த பசுந்தாள் உரங்கள் இருக்குது. இந்த பசுந்தாள் உரங்களை நம்ம உபயோகிக்கும் போது பார்த்தீங்கன்னா சணப்பை, தக்கப்பூண்டு, சவுண்டல் மாதிரியான பசுந்தாள் உரங்களை வந்து உபயோகிக்கணும். நம்ம வந்து பயிர் செய்யும் நிலத்திலேயே அந்த பசுந்தாள் உரத்தை இடுவதாக இருந்தால் கரெக்டாக பூக்கும் தருவாயில் வந்து நம்ம அந்த பசுந்தாள் உரத்தை வந்து அந்த நாம் பயிர் செய்யும் வயலிலே உழ வேண்டும். இவ்வாறாக நம்ம வெவ்வேறு முறையான ஒருங்கிணைந்த கலை மேலாண்மையை பின்பற்றுவதன் மூலம் நமக்கு அனைத்து களைகளும் கட்டுப்படுத்த முடியுது. இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா நம்ம உணவு நஞ்சாயிடுச்சு, சுற்றுப்புற சூழலை வந்து பாதிக்குது. நம்ம தொடர்ந்து களைக்கொல்லியை வந்து உபயோகப்படுத்தணும்னா அந்த களைக்கு எதிராக அந்த களைக்கொல்லி வந்து வீரியமற்றதாக போய்விடுது. இதனால நம்ம அதிக விளைச்சலும் சுற்றுப்புறத்தையும் பாதுகாக்கலாம்.
இதுவரை நெல்லில் ஒருங்கிணைந்த களை மேலாண்மை குறித்து திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஏ பி ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, உனக்கு வேணுங்கிற விவரங்களை இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா?
அடாடா, அதுல என்ன சந்தேகம்க்கா? முத்து முத்தான பல விவரங்களை இல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விவரங்களை சரியானபடி உன்னோட விவசாய பணியில நீ பயன்படுத்து. அதுக்கப்புறம் பாரு நீ எப்படி மகசூல் எடுக்கிறன்னு.
அக்கா, நீங்க சொல்றபடியே செய்யறேன். ஆனா குழப்பத்துல நான் ஒரு முடிவு எடுத்துட்டேனோ.
என்ன புள்ள சொல்ற?
அக்கா, படிக்கிற புள்ளைய இம்புட்டு தூரம் கூட்டியாந்து என் வேலைக்காக பயன்படுத்தணும்னு நினைச்சது சரியாக்கா?
மருதாணி, சரி தப்புன்னு இல்ல, உறவுகள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது சரிதானே புள்ள. இப்போ நீ விவரங்களை தெரிஞ்சுக்கிட்ட, அதை பயன்படுத்தி நீ நல்லபடியா விவசாயம் செஞ்சு லாபம் அடைய பாரு. உன் தம்பிய ஊருக்கு அனுப்பி வச்சு அவனோட படிப்பை முடிக்கிற வழியை பார்க்க சொல்லு. ஆம்பிட்டு தான் விஷயம் முடிஞ்சு போச்சு.
அட, எம்புட்டு சுலபமா தீர்வை சொல்லிப்புட்டீங்க.
புள்ள, பிரச்சனைகளும் நம்ம சுத்தி தான் இருக்கு, தீர்வுகளும் நம்மள சுத்தி தான் இருக்கு. நம்ம கொஞ்சம் தெளிஞ்சு யோசிச்சோம் வச்சுக்கோ, கண்டிப்பா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. என்ன நான் சொல்றது?
அப்படி போடுங்க.
அன்பார்ந்த நேயர்களே, இம்மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு கறவை மாடு வளர்ப்பு குறித்த பயிற்சி பட்டறை காஞ்சிபுரம் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெற உள்ளது. இதில் விவசாயிகள் பங்கு பெற்று பயனடையுமாறு உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் கேட்டுக்கொள்கிறார். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது நான்கு. எண்கள் மறுபடியும் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது நான்கு.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
மேட்டுக்குவியல முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியல முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு முரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
இந்தியாவில் தேனீ வகைகளான இந்திய தேனீ, இத்தாலிய தேனீ மற்றும் கொடுக்கில்லா தேனீ தேனீ பெட்டிகளில் வைத்து வளர்க்கக்கூடிய பூச்சி இனங்களாகும். இவை தவிர சிறு தேனீ மற்றும் மலை தேனீகளும் மகரந்த சேர்க்கைக்கு உதவுகின்றன. ஒரு சமுதாயமாக வாழும் இத்தகைய தேனீக்களை தவிர ஏராளமான தனித்தேனீ இனங்கள் இயற்கையாகவே காணப்படுவதுடன் மகரந்த சேர்க்கை எனும் உன்னத பணியையும் செய்து வருகின்றன. உலகின் பல்வேறு நாடுகளில் சமீப காலமாக பம்பிள் தேனீக்கள் பெட்டிகளில் வளர்க்கப்பட்டு மகரந்த சேர்க்கைக்கு பயன்படுத்தப்படுகிறது. பம்பிள் தேனீ, தோண்டும் தேனீ, இலை வெட்டும் தேனீ, காரத் தேனீ, மேசன் தேனீ போன்றவை பயிர்களின் சிறந்த மகரந்த சேர்க்கையாளர்களாக கண்டறியப்பட்டுள்ளன. இவ்வகை தேனீக்கள் மணலில் அதன் உணவுச் செடிகள் இருக்கும் இடத்தின் அருகில் கூட்டினை கட்டும். தரையிலுள்ள தண்ணீர் அதன் கூடுகளில் புகுந்து அழிக்காதவாறு கூரைகளை அமைத்து பாதுகாக்கும். பம்பிள் தேனீக்கள் சிறிய கூட்டமாக வாழும். இரண்டு பகுதிகளை கொண்ட செயற்கை கூடுகளில் இவை கூட்டில் வளர்க்கப்படுகின்றன. சமூக பூச்சிகளான பம்புள் தேனீக்கள் இருட்டான இடங்களை தேர்வு செய்து உலர்ந்த துவாரங்களை அல்லது நிலத்தடி பகுதிகளில் கூட்டினை அமைக்கும். பயன்படுத்தப்படாத பறவை கூடுகள், எலி வலைகள் போன்றவற்றிலும் கூடுகளை அமைக்கும். பம்பிள் தேனீக்களை இயற்கை சூழலில் பானை கூடுகளில் படுக்கை பொருட்களை இட்டு அவற்றின் நுழைவாயிலில் சிறு குழாய் அமைத்து வயல்களில் வைத்து பாதுகாக்க முடியும். ஆஸ்மியா வகை மேசன் தேனீக்கள் காய்ந்த மரக்கட்டைகளில் காணப்படும் துவாரங்களிலோ மைய தண்டுகளின் செல் பிரிவுகளிலோ நன்றாக மென்ற இலை திசுக்களின் கூழை கொண்டு கூடுகளை கட்டும். சில ஆஸ்மியா வகை தேனீக்கள் பிற ஹைமனோப்டரா வரிசையிலுள்ள மண் குளவி விட்டுச் சென்ற கூடுகளை தன் கூடுகளாக அமைத்துக் கொள்ளும். அமேஜில்லா வகை நீல பட்டை தேனீக்கள் மண்ணிலோ மென்மையான கல் இடுக்கிலோ துளைகளை உருவாக்கி கூட்டினை அமைக்கும். இந்த கூட்டின் இறுதி பகுதியில் இருக்கும் அறைகளில் முட்டை மற்றும் புழுக்களுக்கான ஆகாரமான மகரந்தம் மற்றும் மதுரம் கலந்த கலவை காணப்படும். மெகாச்சில் வகை இலை வெட்டும் தேனீக்கள் நேர்த்தியான அரை வட்ட வடிவில் இலைகளை துண்டு துண்டாக வெட்டி தனது கூட்டினை காய்ந்த செடிகளின் தண்டுகளிலோ பழைய பூந்தொட்டிகளிலோ அடுக்காக அமைக்கும். சில மெகாச்சைல் தேனீக்கள் தங்கள் கூடுகளை மண்ணில் சிறிய துளைகளிலோ வரப்புகளில் உள்ள பிளவுகளிலோ கூடுகளை கட்டும். நோமியா வகை காரத்தேனி அல்லது வியர்வை தேனீக்கள் பொதுவாக கரையான் புற்றுகளின் இயற்கை வாழ்விடங்களிலும் நிழல்பாங்கான காய்ந்த இடங்களிலும் குறிப்பாக கார மண்ணில் கூட்டமாக வாழும். இப்படியாக அனைத்து வகையான இதர தேனீக்களும் தங்கள் குஞ்சுகளுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த உறைவிடத்தினை ஏற்படுத்துவதில் சிறந்து விளங்கும். இத்தகைய சமுதாய மற்றும் தனி தேனீக்கள் சிறந்த மகரந்த சேர்க்கையாளர்களாக கருதப்படுவதினால் அவற்றை பேணி பாதுகாத்து சாகுபடி செய்யும் பயிர்களில் வைத்து மகரந்த சேர்க்கையை வலுப்படுத்துவது மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். இத்தகைய இயற்கை வகை தேனீக்களுக்கு உணவு மற்றும் உறைவிடத்தினை வயல்களில் ஏற்படுத்தி பாதுகாக்க முடியும். இவை பெரும்பாலும் தொந்தரவு இல்லாத உணவிருக்கும் இடத்தின் அருகில் வாழ்வதற்கு தேர்வு செய்யும். இவற்றின் தங்கும் இடத்தேவை சிறப்பு வாய்ந்ததாக உள்ளதால் உறைவிடங்களை வெவ்வேறு விதங்களில் நாம் ஏற்படுத்தி கொடுத்து பாதுகாக்க வேண்டும். தேனீ விருந்தகங்களில் முதலாவதாக மரக்குச்சிகள் அல்லது சிறிய துவாரங்கள் கொண்ட மரத்துண்டுகள் பற்றி நாம் கேட்டறிந்து கொள்ளலாம். இயற்கையான இவ்வகை தேனீக்கள் தனித்து மரத்தில் வாழக்கூடியவை. இவை மரத்தின் வெற்று சுரங்கங்களில் கூட்டினை அமைத்து வாழும் குணம் கொண்டவை. அவை மரத்தின் சுரங்கங்களை கண்டறிந்து மென்மையான மரக்குச்சிகளில் சுரங்கங்களை ஏற்படுத்தி அவற்றில் வாழும். இலை வெட்டும் வகை தேனீக்கள் மரத்துண்டுகளில் சிறிய சமமான துவாரங்களை செயற்கையாக ஏற்படுத்தி வைப்பதன் மூலம் ஈர்க்க முடியும். இவற்றுள் சில சுவர்களில் காணப்படும் வெடிப்புகள் அல்லது வயல் வரப்புகளில் காணப்படும் துளைகளை கூடு கட்டுவதற்கு பயன்படுத்தும். அடுத்ததாக மரத்துண்டு கூடுகள் பற்றி கேட்கலாம். சுமார் பதினைந்து சென்டிமீட்டர் முதல் முப்பது சென்டிமீட்டர் நீளமான மரத்துண்டுகளை தேர்வு செய்து மூன்று மில்லிமீட்டர் முதல் பத்து மில்லிமீட்டர் விட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் முதல் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் வட்ட வடிவ துளைகளை செயற்கையாக ஏற்படுத்தி தேனீ உறைவிடங்களில் வைக்கலாம். சில துவாரங்களில் காகித சுருட்டுகளை வைப்பதன் மூலம் தேனீ உறைவிடங்களை அமைக்கலாம். இந்த காகித குழாய்களை பின்னர் வெளியே எடுத்து இந்த தேனீக்களின் கூட்டின் அமைப்பினை அறிவதன் மூலம் செயற்கை கூடுகளை வடிவமைத்து தேனீக்களை ஈர்க்கலாம். இலை வெட்டும் ஈக்கள் இலைகளை அரைவட்ட வடிவில் வெட்டி சேகரித்து மரத்துண்டுகளில் இடப்பட்ட துளைகளில் கூடுகளை அமைத்து முட்டைகளை இடும். சில வேளைகளில் குளவிகளும் செயற்கையாக இடப்பட்ட துளைகளில் கூடுகளை அமைக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. பயிரின் அடியில் தண்டு பாகத்தில் உயிர் வளர்க்கும் குஞ்சும் புகையானும் சாற்றை நல்லா உறிஞ்சும் பயிர் மஞ்சள் நிறமாய் மாறும், பின்னர் விரைவிலேயே கருகும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு முறை உங்க கையில இருக்கு. நீரை வடி கட்டு களையில்லாமலாக்கு அளவா தழைச்சத்து போடு இரவில் விளக்கு பொரியும் ஒய்யு. மருந்து இருக்கு மருந்து இருக்கு நல்லா முறை இருக்கு.
ஆமா, இருநூறு மில்லி பாஸ்வாமிடான், ஐநூறு மில்லி மானோகுரோட்டோபாஸ், அறுநூறு மில்லி பாசலோன். இதுல ஒன்ன இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சு கைத்தெளிப்பான் கொண்டு தெளிச்சா, இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சு கைத்தெளிப்பான் கொண்டு தெளிச்சா பூச்சி எல்லாம் அழியும், பயிரும் நல்லா வளரும். பூச்சி எல்லாம் அழியும், பயிரும் நல்லா வளரும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோலை குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.